எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, மீட்பர் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் ஒரு முறை இந்த காணொளி வாயிலாக உங்களை நான் பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம். ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சங்கீதத்தின் புஸ்தகத்துல பாத்தீங்கன்னா முப்பத்தி ஓராவது சங்கீதம் இருபதாவது வசனத்துல நாவுகளின் சண்டைகள். இந்த நாள்ல நிறைய பிசாசினுடைய கிரியை என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆஹ் தேவையில்லாதது, தனக்கடுத்த வேதம் சொல்றது தனக்கடுத்த விஷயத்துல தலையெடுக்கிறவன் சும்மா கிடக்கிற நாயை காதை பிடிச்சி இழுக்கிறவன் அப்படின்னு. அந்த மாதிரி தேவையில்லாத, நம்மளுக்கு இது தேவையில்லை, நம்மளுக்கு அதை கர்த்தர் சொல்லவும் இல்லை, ஆனா தேவையில்லாத காரியத்துல போய் தலை கொடுத்து அதை பிடிச்சி பேசி அதனால ஒரு பிரச்சனைகளை உருவாக்குகிற ஒரு மோசமான சூழ்நிலை இப்போ உருவாகிட்டு இருக்குது. அது போலவே பாத்தீங்கன்னா சங்கீதத்துல முப்பத்தி ரெண்டாவது சங்கீதம் எட்டாவது வசனத்தை நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் கண் வைத்து ஆலோசனை சொல்லுவேன்னு கர்த்தர் சொல்றாரு. நீங்க நடக்க வேண்டிய வழியை, நீங்க போக வேண்டிய பாதையை, உங்களுக்கு என்ன கிடைக்கும், நீங்க என்ன பெற்றுக்கொள்ள விரும்புறீங்கிறது கர்த்தர் தெரியும். அவர் சரியான காரியத்தை உங்களுக்கு தருவார். நீங்க அவருடைய வார்த்தையை கேட்டு நீங்க நடப்பீங்கன்னா, நான் சொல்லும் தேவஜனமே, உலகத்தினுடைய வார்த்தையும் இந்த மாமிசத்தினுடைய வார்த்தையும் கர்த்தர் அறிகிறார். ஸோ அதனால மனுஷன், அஹ், நான் என்ன அவ்வளவு கஷ்டப்பட்டு நான் இவ்வளவு முயற்சி எடுத்து மனுஷன் எனக்கு என்ன ரொம்ப அற்பமா என்ன பேசுறாங்களே அப்படிங்கிற எந்த ஒரு காரியத்தையும் நீங்க யோசிக்காம கர்த்தர் உங்களுக்கு என்ன வச்சிருக்கிறார், கர்த்தர் உங்களுக்கு என்ன தர விரும்புறார், அதை மாத்திரம் நோக்கி பாருங்க. முப்பத்தி மூன்றாவது சங்கீதம் ஆஹ் ஐந்தாவது வசனத்தை நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா, கர்த்தர் நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிற கர்த்தர். உங்களுக்குள்ள வாசமா இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் வந்து ரொம்ப விலையேறப்பெற்றவர். அவரு நீங்க நீதியிலிருந்து தவறும் போதும் நியாயத்திலிருந்து தவறும் போதும் உங்களுடைய மனதிலிருந்து அவர் பேசுவார். நீ நியாயத்திலிருந்து தவறுற, நீ நீதியிலிருந்து தவறுற, இது நியாயத்துக்கு விரோதமானது, இது நீதிக்கு விரோதமானது கர்த்தர் உங்களுக்கு சொல்லுவார். அவருடைய வார்த்தையை கேட்டு நீங்க நடப்பீர்களானால், அவருடைய வார்த்தையை கேட்டு சில காரியத்தை நீங்க பார்ப்பீங்கன்னா, கட்டாயமாக கர்த்தருக்கு பிரியமுள்ள ஒரு ஆத்துமாவாகவும் கர்த்தர் விரும்புகிற ஒரு பாத்திரமாகவும் கட்டாயமாக நீங்க இருப்பீங்க. அவர் நீங்கள் விரும்புகிற உங்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ள அது உங்களுக்கு ரொம்ப, எப்படி சொல்லலாம்னா, ரொம்ப சுலபமான ஒரு வழியா இருக்கும். சங்கீதம் முப்பத்தி ஏழு மூணுல கர்த்தரை நம்பி நன்மை செய். எல்லா முயற்சியும் போயிட்டு இருக்குது, எல்லா வேலைகளும் போயிட்டு இருக்குது. என்ன செஞ்சாலும் யாருக்குமே விசுவாசம் இல்லை, யாருக்குமே நன்றி இல்லை. இந்த உலகத்துல நான் என்ன நன்மை செஞ்சாலும் எனக்கு என்னைய பழிச்சு பேசுறாங்க, என்னைய வந்து புறங்குறி திரிகிறாங்க அப்படின்னா ஒரே ஒரு காரியத்தை மனசுல வைங்க, கர்த்தரை நம்பி நன்மை செய்யுங்க. நீங்க அவரை நம்பி நீங்க நன்மை செய்றீங்க, உங்க நன்மையை அவர் அறிஞ்சுக்கிறாரு, அவர் நன்மையான காரியத்தை உங்களுக்கு செய்வாரு. கர்த்தரை நம்புங்க. நம்பி நீங்க நன்மை செய்யும் போது உங்களுக்கு தேவையான நீங்கள் விரும்புகிற அவ்வளவு காரியத்தையும் அவர் சுலபமாய் உங்களுடைய கரங்களில் கொண்டு சேர்க்க வல்லவராய் இருக்கிறார். அவரை நம்புங்க. மனுஷருடைய வார்த்தைக்கு செவி சாய்க்காதீங்க, மனுஷருடைய வார்த்தையை கேட்டு மனம் அடையாதீங்க. மறுபடியும் சொல்றேன், சத்தியத்தின் வாயிலாக ஒரு வார்த்தையை நீங்க கேட்கும்போது அது சத்தியம் நிறைந்த வார்த்தையா சத்தியம் இல்லாத வார்த்தையாங்கிறது உங்களுக்கு தெரியும். கர்த்தர் யார் என்பதை சரியாக புரிந்து கொள்ளுங்கள், ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட.